Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட மே பதினாலு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்னேகாவை கண்டபடி திட்டிட்டு போயிடுறான் அப்படின்ட்டு இருக்க, இன்னொரு சைடு வந்து ஸ்னேகாவே போயிட்டு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்காக வந்து பேசிகிட்டு இருக்கிறா. க அதாவது லாயர் ஒருத்தரை பார்த்து பேசிகிட்டு இருக்கிறா. இந்த மாதிரி வந்து ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டாங்க, டிவோர்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்து கல்யாணம் பண்ணுறதை வந்து தடுத்துடணும், எப்படியாவது வந்து அந்த கல்யாணத்தை வந்து ரத்து செய்யணும், ஆகாதுன்ட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்கன்ட்டு இருக்க, ஈஸியாக ரத்து பண்ணிடலாமா, அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஒன்று சிவா வந்து இந்த கையெழுத்து போடணும் டைவர்ஸ் வேணும்ன்ட்டு, இல்லை வந்து அவள் சிந்து இருக்கால்ல அவள் வந்து சைன் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சிவாவை சைன் போட வைக்க முடியாது, அவங்க அம்மா பெரியம்மா இருக்காங்கல்ல, அவங்கள மீறி அவன் எதுவும் செய்ய மாட்டான். ஸோ சிந்து வச்சு நம்ம மூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிந்து வச்சு தான் மூவ் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு இருக்க, இந்த சைடு ஆறுமுகம் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறான்ல சிந்து அவங்க வீட்டில் இருக்கிறான்ல, பைரவி ரூம்லேருந்து ஒரு நியூஸ் லெட்டர்லாம் எடுத்து பார்க்குறான். மாநிலத்தில் வந்து செகண்ட் மார்க் வாங்கினது, மாவட்டத்தில் முதல் மார்க் வாங்கினது அப்படின்ட்டு பைரவி ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவட்ட வந்து அவள் உள்ளே வந்துடுறான். என்ன இதெல்லாம் இருக்க எடுத்து பார்த்துட்டு இருக்க அப்படிங்களா, ஒன்றும் இல்லை, இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுறான். ஸோ இவ்வளோ பெரிய ஆளையாக நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க, சிந்து மகா ஐசு அவங்க ட்ரெஸ் எல்லாம் துவைச்சிட்டு இருக்கா. எதுக்கு இவ துவைச்சிட்டு இருக்கா அப்படின்ட்டு சிவா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். அந்த டைமில் கரெக்டாக வந்து பைரவி இது எதுக்கு நீ துவைச்சிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சிட்டோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால வந்து அவருக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிற போயிருக்கிறா, அதனால நான் துவைக்கிறேன், எப்படி பார்த்தாலும் நம்ம அத்தை நம்ம தங்கச்சி தானே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க. ஸோ அதெல்லாம் நீ தேவையே இல்லை, சொன்னாலும் கேட்க மாட்டே, போய் தொலை அப்படிங்கிற மாதிரி வந்து போயிடுறா. ஆனால் சிவா அதை பார்த்துட்டு ச்சே இவ்வளோ நல்லவளா இருக்காளே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கிறான். அவன் வந்து அவங்க அப்பாவுக்கு சொல்லிக் கொடுத்த கொடுத்த வாக்குறுதி மாதிரியே வந்து சத்தியம் மாதிரியே வந்து நடந்துக்கிறான். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இனிமேல் நீ வெளியெல்லாம் படுக்க வேணாம், இந்த ரூம்லேயே படுத்துக்கோ, மேலே கட்டிலில் படுத்துக்கோ, நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கீழே படுக்கிறான் இருக்க. எதுக்கு நீ உனக்கு நீயே தண்டனை கொடுத்துக்கிற, நான் வந்து இதுதான் வந்து இப்போ சரின்னு நினைக்கிறேன், உன்னை காயப்படுத்தியோ கஷ்டப்படுத்தியோ நான் வந்து உன்கிட்ட வந்து உண்மையை வாங்க வைக்க விரும்பலை, நான் இனிமேல் என் வாழ்க்கையில் சந்தோஷமே இருக்காது, அதுதான் நான் எடுத்த முடிவு. நீ வந்து ஒரு சந்தோஷத்துக்காக வந்து கல்யாணம் பண்ண, அந்த சந்தோஷம் எனக்கும் இருக்கணும்னு நினைக்கணும் இல்லை, ஆனால் அது எனக்கு இல்லை, எனக்கு நடந்தது துரோகம், அதனால் வந்து நான் என்னோடய சந்தோஷத்தில் இனிமேல் விட்டுருவேன், இனிமேல் என் வாழ்க்கையில் சந்தோஷமே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். ஐயோ டாக்டர் ஏன் இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் வந்து சொல்கிறா, நான் வந்து உன்னை மாற்ற ட்ரை பண்ணுறேன், உன்னை வந்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறேன், உனக்கு என் மேலே லவ் வரும், அப்படி வரல அப்படின்னா நானே உண்மையை சொல்லிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறா. உண்மையானுமே உண்மையை சொல்லிடுவாளா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கான். சரி அவளை எவ்வளோ நாள் நானும் காத்துட்ருக்கேன், ஸ்னேகாவால் காத்துட்ருக்க வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உன் பிறந்த நாள் வரையில் டைம் கூட, அதுக்குள்ளே வந்து உன் மனசில் என் மேலே காதல் இல்லை அப்படின்னா நானே உண்மையை சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி போகிறான். ஸோ அப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோட் இருந்தது. ஸோ இன்றைக்கி எபிசோட் நல்லாவே இருந்ததுப்பா. அவள் மாற்றிடுவாளா மாட்டாளா அப்படிங்கிறது தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவள் வந்து மாற்றிடுவாளா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். மாற்ற மாட்டா அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு மாற்றிடுவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.